Novels channel நேயர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய என் நிலா வந்ததே, அத்தியாயம் இருபத்தி இரண்டு. சர்வேஸ்வரன் எழுந்து அவனின் பால்கனியில் நின்று அந்த அதிகாலை வேளையில் அவனை தொந்தரவு செய்கிறோம் என்ற எண்ணம் கூட இல்லாது முரளிக்கு அழைத்திருந்தான். அலைபேசி எடுத்தவன், hope it's a good morning sir, என் நேரத்தில் கால் செய்திருக்கீங்க? முரளி கேட்க மணி பார்த்தான். அலைபேசி நான்கு முப்பது என்று மணி காட்ட, சாரி முரளி, நிலா ஞாபகம், தூக்கம் போயிடுச்சு. உங்ககிட்ட பேச தோணவும் மணி பார்க்காம உடனே கூப்பிட்டேன். நீங்க ரெஸ்ட் எடுங்க, நாம அப்புறம் பேசலாம். சார் சொல்லுங்க, ஆல்மோஸ்ட் இது எழுந்திருக்கிற நேரம்தான். நிலா எப்போ கிடைப்பா முரளி? உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? இல்லை வேற எதுவும் உதவி வேணுமா? சார், மேடமை நீங்கள் சொல்கிற மாதிரி தேட கண்டிப்பாக நேரம் வேணும், பொறுமையாக தான் இருக்கணும். அவங்க ஃபோட்டோவை பத்திரிகையில் போட்டால் உடனே கண்டுபிடிக்க முடியும் தான். ஆனால் அவங்கள காணலைன்னு போடுறது நிலா மேடத்துக்கு பெரிய ரிஸ்க். அவங்க எந்த பெரிய இடத்துலையும் வேலைக்கு போகலை, அவங்க சர்டிஃபிகேட் எங்கேயும் பகிரப்படலை. இந்தியாவில் எந்த சின்ன ஃபார்மா நிறுவனத்தில் கடையில் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல. நார்த் சவுத் என ரெண்டாயிரத்தி ஐநூறு சின்ன சின்ன மருந்து நிறுவனமும் பல ஆயிரம் மருந்து கடைகளும் இருக்கு. இதெல்லாம் அவங்க வேலையில சேர்ந்திருந்தா, அதுவும் நம்ம தேடுற மெடிக்கல் துறையா இருந்தாதான் சாத்தியம். எங்கேயாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலைக்கு சேர்ந்திருந்தாலோ டீசிங் ஃபீல்டு போயிருந்தாலோ இது இன்னும் பெரிய வேலை. எங்க ஆளுங்க தேடிட்டு தான் சார் இருக்காங்க. என்னால் முடியாதுன்னு சொல்லலை சார், கொஞ்ச நாள் ஆகும். எந்த விதமான தடயமும் இல்லாம போயிருக்காங்கன்னா கண்டிப்பா யாரோ அவங்கள வெளியே அனுப்பியிருக்காங்க. வீட்டை விட்டு போற யாரும் இத்தனை யோசிச்சு தடயம் இல்லாம செய்ய மாட்டாங்க. முரளி சொல்லி முடிக்க, thanks Murali Sarveswaran சொல்ல, சார் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேண்டாம், கொஞ்ச நாள் எங்காவது வெளியே போயிட்டு வாங்களேன். தனிமையும் இயற்கையும் மருந்தா இருக்கும். உங்க குரலே சோர்ந்து இருக்கு சார். நிலா கிடைச்சாதான் எனக்குள்ள உயிர்ப்பு வரும் முரளி. எனக்கு என்னவோ நிலாவை நான் இழந்துட்ட உணர்வு. இனி எனக்குள்ள இந்த சோர்வு நிரந்தரமா தங்கிடும்னு தோணுது சார். Thanks Murali, நீங்க சொன்னதை நான் யோசிக்கிறேன். சர்வா சொல்லிவிட்டு அலைபேசியை வைத்திருந்தான். அவனின் மனச்சோர்வு இன்னும் பெருகியது. நிமிர்ந்து பார்த்தவன் தலைக்கு மேலே நிலா தூரமாக தெரிய கண்கள் கலங்கி போனது. நிலா படிக்க வெளிநாடு சென்றிருக்கிறாள் என்றும் அதனால் திருமண தேதியை மாற்றி வைத்திருக்கிறோம் எனவும் சொந்தங்கள் அனைவரிடமும் பொய்க்கூறி வைத்திருக்கிறது இரு குடும்பமும். இந்நேரம் நிலா இங்கிருந்து அவர்களின் திருமணம் முடிந்திருந்தால் மூன்று மாதம் நிறைவாகியிருக்கும்.
திருமணம் முடித்து படிக்க அனுப்பியிருக்கலாம். படிப்பா இப்போது முக்கியம்? இப்படி நாள் தள்ளி செல்வது சரியா? இன்னும் எத்தனை நாட்களுக்கு தள்ளி போட்டு இருக்கிறீர்கள் என இப்படி நூறு கேள்வி. சர்வா சரியில்லை என பெண் வீட்டு சொந்தங்கள் சிலவும், நிலா ஓடிவிட்டாள் என மாப்பிள்ளை வீட்டு சொந்தங்களும் வதந்தி பரப்ப தொடங்கியிருந்தனர். அத்தனை கேள்விக்கும் பதில் நிலா. தூக்கம் தொலைத்து தீர்க்கமான கண்களில் ஒளியை இழந்து திடமான உடலில் மெலிவு கண்டு சோர்ந்து போன தோற்றத்தில் உலாவும் மகனைக் கண்டு தாரணியின் உடல்நிலையும் சோர்ந்து இருக்க தனபால் சர்வேஸ்வரனை இதிலிருந்து மீட்க நினைத்தார். அவர் கொடுத்த வேலைகளை செய்தான்தான். தொழில் வளர வெளிநாடு செல்கிறான்தான். தொழிலிலும் ஏற்றம்தான். ஆனால் அவன் அவனாக இருந்து பல நாட்களாகி இருந்தது. உணர்வுகளை கொட்டும் சர்வேஸ்வரன் உணர்வில்லா பொம்மையாக நடமாடிக்கொண்டிருக்கிறான். உணவு மேஜையில் அமர்ந்து அவனே அவனுக்கு இட்லியை பரிமாறிக்கொள்ள தோசை சுட்டு வந்த தாரணி மகனை பார்த்து அழுதிருந்தார். சாதாரண நாளில் அவன் முன் இட்லியை பரிமாறியிருந்தால் தட்டு பறந்திருக்கும். இன்றோ அவனே அவனுக்கு இட்லியை பரிமாறி உண்கிறான். சர்வா, தோசை வச்சுக்கப்பா, இட்லி உனக்கு பிடிக்காதே. பரவாயில்லம்மா, இதுவே போதும். உணவை முடித்து எழுந்து கை கழுவி அவன் அலுவலகம் கிளம்ப அவன் எதிரில் வந்து நின்றான் வெற்றி செல்வன். வா வெற்றி, எப்படி இருக்க? நான் இருக்கிறது இருக்கட்டும், நீ ஏன் இப்படி இருக்க? வெற்றி கேட்க, நான் நல்லா இருக்கேன்டா. உன் கல்யாண வேலைலாம் எப்படி நடக்குது? இன்னும் பத்து நாள்ல கல்யாணம். நம்ம கூட்டம் எல்லாரும் ஒன்னா ஊட்டி போறது தான் பிளான். நீ வருவேன்னு சொல்லி இருந்தியே சர்வா. ம், நான் உன் கல்யாணத்துக்கு வராம இருப்பேனா வெற்றி? கல்யாணத்துக்கு வரதை பத்தி நான் பேசல, நாம ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா ஊட்டி போறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லடா, நான் அதுக்கு வர முடியாது. கல்யாணத்துக்கு சரியா வந்துருவேன்டா. என்ன நினைச்சிட்டு இருக்க சர்வா நீ? சும்மா இருந்த எல்லாரையும் வர சொல்லி நீயும் விமலும் தானே சொன்னீங்க. எல்லாரும் லீவ் போட்டு பத்து நாள் முன்னாடியே வரப்போற நேரத்துல நீ வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. குரூப் பக்கமும் உன்னை ஆளை காணோம். இப்போ நேர்ல வந்தா காரணம் சொல்ற. என்ன பிரச்சனை உனக்கு? டேய் இல்லடா, வேலை. சர்வா சொல்ல சொல்லவே வெற்றி அவனை நிறுத்துமாறு சைகை செய்திருந்தான். நாங்கெல்லாம் வேலை வெட்டி எதுவும் இல்லாம இருக்கோமா சர்வா? உனக்கு மட்டும்தான் வேலை இருக்கா? அமெரிக்கால இருந்து வர ஜான், ரஷ்யால இருந்து வர சுபாஷ், யாருக்கும் வேலை இல்லையா? நீயாவது முதலாளி, அவனுங்க அங்க ஆராய்ச்சி வேலையில இருக்காங்க. வேலைய காரணம் சொல்லாதடா.
என் நிலாவை காணோம் வெற்றி. அவ இல்லாம என்னால எதையும் யோசிக்க முடியலடா. என்னால் அங்க வர முடியாது. நான் வந்தா ஏன் வந்தேன்னு எல்லாரும் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். நீயாவது சந்தோஷமா இருடா. சர்வா நண்பனை அணைத்து கதறியிருக்க, நிலா படிக்க போயிருக்கான்னு தானே செய்தி வந்துச்சு? வெற்றி அதிர்ந்து போய் கேட்க, பாவி எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல வெற்றி. இவன் பைத்தியமா அவளையே நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆறு மாசமா அவ அப்பன் தேடி கிடைக்கல. இவனும் மூணு மாசமா தேடுறான். அவ எங்கன்னு ஒரு தடயம் கூட கிடைக்கல. செத்து போய் இருந்தா கூட தகவல் சொல்ல சொல்லி கேட்டு பார்த்தாச்சு, அதிலும் செய்தி இல்ல. தாரணி சொல்லி அழ, அம்மா மோனா சாகல, ஏன் இப்படியெல்லாம் அவளை பேசுறீங்க? சர்வேஸ்வரன் கேட்க, இதெல்லாம் ஏன் எங்களுக்கு சொல்லல நீ? நாங்க உன் சொந்தம் இல்ல, நட்பு. உனக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இருந்தா இந்நேரம் நிலாவை கண்டுபிடிச்சிருப்போம். நீ கிளம்பு, நம்ம ஊட்டிக்கு போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசலாம். கண்டிப்பா இதுக்கு ஒரு வழி இருக்கும். சர்வேஸ்வரன் அமைதியாய் அமர்ந்திருக்க காலை முரளி சொன்னது ஞாபகம் வந்தது. சூழல் மாறினால் சிந்தை தெளிய வாய்ப்பு உள்ளது என்று புரிய வெற்றி செல்வனுடன் ஊட்டிக்கு பயணமாகியிருந்தான். இங்கே கோவையில் நிலா மருந்து கடை ஒன்றில் வேலைக்கு சேர்ந்திருந்தாள். மாதம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை என அவளின் வேலை நேரம் இருந்தது. அவர்கள் வீட்டிலிருந்து இரு தெரு தாண்டிதான் கடை என்பதால் முகிலும் சம்மதம் சொல்லியிருந்தான். காலையே இருவரும் உணவு வேலையை முடித்துவிட்டு வேலைக்கு செல்வார்கள். மதிய உணவுக்கு முகில் வந்து நிலாவை அழைத்து செல்வான். சில நாள் நிலா முன்பே வீட்டுக்கு வந்து உணவை எடுத்து வைத்து காத்திருப்பாள். சில நாள் வில்லியமும் இவர்களோடு சேர்ந்து கொள்வான். மூவரும் சாப்பிட்டு ஒன்றாக வீட்டிலிருந்து வேலைக்கு சென்று விடுவார்கள். புது வேலை, அதுவும் அவளின் படிப்போடு தொடர்பு கொண்ட வேலை என்பதால் மனநிறைவாய் செய்திருந்தாள். முதலில் அவளின் முதலாளி ரத்தினம் மிகவும் தயங்கினார். அவளின் படிப்பே அவரை நிறைய யோசிக்க வைக்க, தான் இன்னார் மகளாக வளர்ந்தேன் என்ற விவரத்தை தவிர்த்து அவளின் கடந்த கால வாழ்க்கையை பற்றி சொல்லியிருந்தாள். அதன் பின்தான் அவளுக்கு வேலையை வழங்கியிருந்தார். நிலாவுடன் அங்கு நிறைய பேர் வேலை செய்தனர். அவளை விட மருந்து துறையில் அங்கு அதிகம் படித்தவர்கள் யாருமே இல்லை என்பதால் நிலா அங்கு முக்கிய ஆளாய் மாறியிருந்தாள். இவளை நம்பி நிலா சொன்ன சில மருந்துகளை மாற்றியும் சில மருந்துகளை வாங்கியும் போட்டிருந்தார் ரத்தினம். அவள் சொன்ன யுத்தியில் மருந்து வியாபாரமும் சிறப்பாக நடந்தது.
ஊட்டி வந்த சர்வேஸ்வரன் முதலில் செய்தது அவனின் அலைபேசியை அணைத்து வைத்ததுதான். அவனின் நெருங்கிய நண்பர்கள் ஒன்பது பேர். அவர்களோடு மட்டும்தான் அவனின் ரகசியங்கள் எல்லாம். கல்லூரியில் ஒரே துறையில் ஒரே அறையில் இருந்தவர்கள் என்பதால் இவர்களின் பட்டாளமே தனிதான். சர்வேஸ்வரன் அனைத்தையும் சொல்ல விமல் ஒரு முக்கிய கேள்வியை கேட்டிருந்தான். நிலாவை காணோம், சரி. முருகன் அங்கிள் தேடினார், ஓகே. அவ அம்மாவும் தங்கையும் எதுவும் செய்யல, ஏன்? நிலாவை தேடுறதுல அவங்க என்ன உதவி செய்தாங்க? விமல் கேட்க சர்வாவின் மனதிலும் அதே கேள்வி. அத்தோடு இரு நாள் முன்பு முரளி சொன்னானே, கண்டிப்பாக தடயம் எதுவும் இல்லாது நிலா சென்றிருக்கிறாள் என்றால் கண்டிப்பாக யாரோ அவளை வெளியே அனுப்பியிருக்க வேண்டும் என்று. சர்வா அதையும் நண்பர்களிடம் கூற, நிலா அம்மாவும் தங்கையுமே வெளியே அனுப்பியிருந்தாலும் இருக்கலாம் வெற்றி கூற, ஏன் சர்வா நிலாவை காணோம்னு சொல்லி பத்திரிகையில போட்டாதானே நிலாவுக்கு ஆபத்து பிரச்சனை எல்லாம்? உன் போட்டோவும் நிலா போட்டோவும் ஜோடியா போட்டு எங்க கல்யாணம் தள்ளி போய் இருக்குன்னு அறிவிப்பு போட்டா நிலாவை பார்த்தவங்க நமக்கு சொல்லுவாங்க தானே? சுபாஷ் கேட்க சர்வேஸ்வரன் முகத்தில் நீண்ட நாளுக்கு பின் புன்னகை. செம்ம ஐடியாடா, மேலும் ஏதும் விவரம் இருப்பின் அழைக்கவும்னு போட்டு முரளி நம்பரை கொடு, ஒரு வாரத்துல தங்கச்சி உன்கிட்ட வந்துரும் விமல் சொல்ல சர்வேஸ்வரன் முகத்தில் அளவில்லாத புன்னகை. நண்பர்கள் அவனை அணைத்து கொள்ள அவனும் அவர்களை கட்டிக்கொண்டு நன்றி கூறியிருந்தான். வெற்றியின் திருமண கொண்டாட்டமும் தொடங்கியிருந்தது. அத்தியாயம் இருபத்தி இரண்டு நிறைவு பெற்றது. சர்வேஷோட நிலையும் ரொம்ப பாவம்தான். ஒருவேளை முகிலனும் சர்வேஷும் சந்தித்தால் என்னாக போகுதோ? நாளைக்கு பார்க்கலாம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.